Hi friends, actor RJ Balaji அவர்கள் திரும்பவும் thalapathyயை டைரக்ட் பண்ணுறது பற்றி ரீசன்ட் இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. அதாவது நீங்கள் thalapathyக்கு கதை சொன்னதாக சொல்லியிருந்தீங்களே, அது இப்போ திரும்ப நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டதுக்கு கண்டிப்பாக இருக்கு. thalapathy கிட்டேருந்து முன்னாடி வந்த மாதிரி ஒரு இன்வைட் வரணும். அண்ட் நானுமே அதுக்கு கரெக்டாக ரெடி ஆகிட்டு போனால் கண்டிப்பாக அந்த படம் நடக்கும். ஏன்னா லாஸ்ட் டைம் thalapathy கூப்பிட்டு நான் கதை சொன்னப்போ நான் ஒரு 10 months time இருக்கும் அப்படின்ற ஐடியாவில் போயிட்டேன். பட் thalapathy உடனே ஷூட் போகணும்னு சொன்னாரு. ஸோ அந்த ஒரு மிஸ் கம்யூனிகேஷனால தான் மிஸ் ஆச்சு அந்த வாய்ப்பு. ஸோ கடவுள் அருள் இருந்தால் திரும்ப அந்த வாய்ப்பு கிடைக்கும், கிடைச்சா கண்டிப்பா பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் rj balaji அவர்கள் எழுதி இயக்குன படங்கள் எல்லாமே கண்டென்ட்டா அபோவ் ஆவரேஜுக்கு மேலதான் இருந்துச்சு. அண்ட் அந்த படத்தோட பட்ஜெட்டுக்கு பயங்கர ப்ராஃபிட்டாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால இவரால் ஒரு மினிமம் கேரண்டி படத்தை கொடுக்க முடியும். மெயினா இவரோட ரைட்டிங்ல எமோஷன்ஸ் கிரிஞ்சா இல்லாம யதார்த்தமா முற்போக்குத்தனமா இருக்கும். ஸோ thalapathy ஃபேமிலிக்காக பண்ற கமர்ஷியல் படத்தோட ஸ்லாட்ல தாராளமா இவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ rj balaji ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுப்பாரான்னா தெரியல, பட் ஃபேமிலிக்கான ஒரு மினிமம் கேரண்டி படத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. ஸோ ஃபியூச்சர்ல இந்த காம்போ இணைதான் பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.